Hello everyone, welcome to Idea Ready channel. இன்னைக்கு என்ன விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்லெட். ஆம்லெட்டில் என்னப்பா இருக்குது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோதானே. ஆம்லெட் பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் ஆம்லெட்டுங்கிற பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. அதுதான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். வெறும் முட்டையை நம்ம கழையில் ஊற்றி எடுக்கும்போது அது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அதுவே அதில் வெங்காயம் தக்காளின்னு எல்லாத்தையும் போட்டு நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, அது கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் அதை ஃபஸ்ட்டு எப்படி சொன்னாங்க அப்படின்னா, I am late அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அது கொஞ்ச நாளில் பேச்சு வாக்கில் ஆம்லேட் அப்படின்னு மாறிடுச்சு. ஆம்லேட்டுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு கிரேசியான விஷயம் இருக்குங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா, இல்லை இப்போதான் அதை தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் கிரேசியான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Idea Ready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.